ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நான் ஒரு மொட்டை மாடியில் இருக்கிறேன். இங்கே நின்று எங்கே பார்த்தாலும் ரொம்ப அழகாக இருக்குது. அருமையான ஒரு காற்று, ரொம்ப சந்தோஷமான ஒரு சூழ்நிலையாக இருக்குது. பாருங்க, சில நேரம் நம்ம வாழ்க்கையில் அமைதியான சூழலை தேடி நம்ம போகிறது நம்மளுடைய வழக்கங்க. நிறைய நேரம் இந்த அமைதியான சூழல், இந்த அமைதியான இந்த காரியமெல்லாம் நம்மளுக்கு எங்கே கிடைக்குதுன்னு ஒரு சிலருக்கு இந்த மாதிரி எனக்கு இப்போ கிடச்சிருக்கிற மாதிரி இந்த மொட்டை மாடி மாதிரி கிடைக்கும். ஒரு சிலர் என்ன செய்வாங்கன்னா, எங்கேயாவது பீச்சுக்கோ பார்க்குக்கோ போவாங்க. ஆனால் உண்மையாலுமே ஒரு தேவ மனுஷன் ஒரு அமைதியான சூழல் வேணும்னா எங்கே போகணும்னா அவன் தேவாலயத்துக்கு போகணும். இந்த தேவாலயத்துக்கு போனோம்னா அவனோட இருதயத்தில் இருக்கிற பாரம், கஷ்டம், கவலை எல்லாமே மாறிடும். அன்னாள் அப்படிதான் அவளுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு துக்கம், தாங்க முடியாத துக்கம், அந்த துக்கத்தெல்லாம் சரி பண்றதுக்கு அன்னாள் தேவாலயத்துக்கு போனான். போன இடத்துலதான் கர்த்தர் அவளுடைய துக்கத்தை எல்லாம் நீக்கி கர்த்தர் அவளுக்கு சமாதானத்தை கொடுத்தார். அதுக்கப்புறம் அன்னாள் துக்க முகமா இருக்கவே இல்லைங்க, சந்தோஷமா இருந்தா. இன்னைக்கு நான் சொல்றேன், உங்களுக்கு ஒரு சமாதானம் வேணும், சந்தோஷம் வேணும்னா நீங்க தேவாலயத்துக்கு போங்க. God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.